வணக்கம். டே குயின் என்ன அழகாக பூத்துருக்குங்க. சரியான வாசனை இருக்கும். இது ஒவ்வொன்றும் புரியாத வாசனையாக இருக்குது. நம்ம ரோடு ஓரத்தில் பூத்துருக்கோம், அந்த பூ வந்து போயிட்டு நம்ம பறித்து நுகர்ந்து பார்ப்போம். அது ஒரு டிஃப்ரெண்ட்டான வாசனையாக இருக்கும். நம்ம எப்போவுமே மல்லி, ரோஜா, முல்லை இந்த மாதிரி பூங்களை மட்டும்தான் நம்ம வாசனை, அது மட்டும்தான் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி வித்தியாசமான பூக்களெல்லாம் நம்ம முகர்ந்து பார்க்க மாட்டோம். அது மாதிரி போயிட்டு அனாவசியமாக முகர்ந்தும் பார்க்கக்கூடாது. அந்த பூவினுடைய வாசம் கூட விஷமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மயக்க நிலைக்கு போவோம். அந்த மாதிரியெல்லாம் சில பூக்கள் இருக்குதாம். எப்படி பழங்கள் சாப்பிட்டாக்க இல்லை அந்த இலைகளை சாப்பிட்டாக்க எப்படி பாய்சன் ஆகுது, அந்த மாதிரி சில பூக்களினுடைய வாசம் கூட மயக்கத்தை உண்டு பண்ணும். திடீர்னு நம்ம பாட்டுக்கு ஆசைப்பட்டு போயிட்டு இந்த பூ மேலே இருக்கிற பிரியர்களுக்காக சொல்கிறேன் இந்த தகவல். நான் அதிகமாக பூ மேலே பிரியம் வச்சிருக்கிறவங்க இதெல்லாம் பண்ணிடுவோம், நானே பண்ணுவேன் அது மாதிரி. அதனால தான் சொல்கிறேன், கண்ட பூக்களை எது பார்த்தாலும் போயிட்டு உடனே பிச்சு மவுந்து பார்க்குற பழக்கம் இருக்குது எனக்கு. அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக நம்மளுக்கு ஃபீல் கொடுக்கும். சில பூக்கள் வந்து மெடிஷ்னல் வேல்யூ இருக்கும். அது முகர்ந்த உடனே நம்மளுக்கு ஒரு மைண்டு பீஸ்ஃபுல்லாகவும் மனசுக்கு ஒரு இதமான ஒரு ஃபீலிங்ஸையும் இருக்கும் நம்மளுக்கு. அந்த மாதிரி இது ரொம்ப நல்லா இருக்குது. இது முகர்ந்து பார்க்கும்போது இது எவ்வளோ இடத்துல இந்த செடி இருக்குன்னு தெரியாது. ஆனால் இந்த செடி பூ வந்து எனக்கே ஆச்சரியமா இருக்கு. இப்படி எல்லாமும் பூ இருக்கா, இப்படி எல்லாமும் பூ பூக்குதா? இது எந்த பயனும் கிடையாது. இதில் ஒரு காய் வர்றது கிடையாது, எதுவும் கிடையாது. ஆனால் இது ஒரு செடியாக எந்த காட்டுக்குள்ளே இருந்து எடுத்துகிட்டு வந்தாங்களும் நர்சரிஸில் விற்கிறாங்க. இந்த பூ வந்து இது வந்து பகல் டைமில் பூக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு வந்து டே குயின், அந்த ராணிங்கிற பேர் வந்து எல்லா செடிக்கும் வச்சிட முடியுமா? வைக்க முடியாது. பேர் பார்த்தீங்கன்னா மல்லி, முல்லை, கனகாமரம், பாரிஜாதம், செண்பகம். பூக்களுக்கு வந்து பேர் மனுஷனை விட பூக்களுக்கு அழகான பேருங்களை வச்சுருக்காங்க. அவங்களையும் ஒரு பெண்ணாக வர்ணிச்சு அந்த பூக்களுக்கு பேரை வச்சுருக்காங்க. பெண்கள்னாவே வாசம், அழகு, புன்னகை, அரசிகள் அப்படின்ட்டு பேர் சொல்கிறாங்கல்ல.
அந்த மாதிரி இது ஒரு வித்தியாசமான செடி. பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. செம வாசனை இருக்கும். இதுக்கு எந்த மெயின்டெனன்ஸ் எல்லாம் ஒன்றும் பெருசாக ஒன்றுமே கிடையாது. இதுக்கு உரம் போடணும், இது பண்ணணும், அது பண்ணணும், எதுவுமே கிடையாது. ரெகுலராக தண்ணி ஊற்றிக்கிட்டு இருந்தாலே போதும், அழகாக பூ வச்சுக்கிட்டு இருக்கு. அப்பப்போ துளிர் வந்து. இது வந்து ரீசன் வந்து கொஞ்சம் இடையில கொஞ்சம் இது தண்ணி இல்லாமல் இருந்ததுனால இந்த மாதிரி ஆயிடுச்சு. அந்த தண்ணி கொடுத்த உடனே கீழே இருந்து துளிர் எப்படி வந்து பாருங்க. அந்த துளிர் எப்படி வந்துட்டு இருக்கு பாருங்க. இப்போ அந்த மொக்கு வச்ச பின்னாடி 2 நாள் தண்ணி இல்லை, அதனால இந்த இலைங்கெல்லாம் வாட்டமாக இருக்கும். ஆனாலும் பூ வச்சது பூத்துருச்சு மொக்கு. எங்கேயாச்சும் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த செடியெல்லாம் கொண்டாந்து கண்டிப்பாக நட்டு வைங்க. இது வந்து வீட்டோட என்ட்ரன்ஸு பார்க் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துங்களில் இதை நட்டு வைக்கும்போது ரொம்ப பார்க்கறதுக்கு யார் வந்து பார்த்தாலுமே ஒரு அட்ராக்டிவான ஒரு டிசைன் இந்த பூவுக்கு இருக்குது. வாசமும் அது மாதிரி இருக்குது. நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல, வீட்டுக்கு எதிரில் ஏதாச்சும் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒன்று வச்சுட்டோம்னா வரவங்களுடைய ஃபோக்கஸ் வந்து அது மேலே போயிடும். அப்போ வந்து அந்த திருஷ்டி இந்த மாதிரி இதெல்லாம் கூட அந்த மாதிரி ஒரு பொருள் மேலேயோ இல்லை ஒரு செடி மேலேயோ போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி கூட இதை வச்சு வளர்க்கலாம். எத்தனாயிரம் ரூபாய் கொடுத்து நம்ம ஒரு ஓவியம் வரைஞ்சோம்னா இந்த மாதிரி வரும். இல்லை எவ்வளோ செலவு எடுக்கணும், எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் இது மாதிரி ஒரு ஓவியத்தை வரைஞ்சி பார்க்குறதுக்கு. எதுக்கு சொல்கிறேன்னா, இதை நான் யாருடைய இது கார்டன்லேயும் இது வரைக்கும் நான் பார்த்ததில்லை. எத்தனையோ வீடியோஸ் பார்த்துருக்கேன், யாருக்கிட்டேயுமே இந்த பூவை நான் பார்த்தது கிடையாது. அப்படியே இப்போ இங்கே நிற்கிறேன், அவ்வளோ வாசனை அடிக்குது எனக்கு. அப்படியே அந்த காற்று அடிக்கிற உடனே அவ்வளோ ஒரு டிஃப்ரெண்ட்டாக வாசனை வருது. இதை நிறைய பேர் கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கேன். கட்டிங்ஸு கொடுத்து சில பேர் வளர்க்கலாம் அப்படி வளர்க்க சொல்லலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அருமையாக இருக்குது. Okay, thank you.